இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்கு. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்கு அப்படிங்கறது எனக்கு நீங்க கமெண்ட்ல போடுறத வச்சு நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டா இருக்கு, நீங்க சொல்றது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பாக்குறேன், அதுல எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்க போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னா உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லல, யாருமே சொல்லல, நீங்க எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம நீங்க உங்க கா- காலத்தை நீங்க வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால இப்ப இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியா போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். யாராவது ஒருத்தவங்க சொன்னா நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்வாதாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இப்பொழுது கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஏன்னா மிதுன ராசி எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாலும் சில இடங்களில் உங்களுடைய சகிப்புத்தன்மை தான் இப்பயும் நீங்க மேலோங்கி நிற்க காரணமாக இருக்கீங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை வெளியே காமிச்சுக்காம அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உடையவர்கள் மிதுன ராசி. ரொம்ப பொறுமை, அமைதி, நிதானம் இருந்தாலும் கோபமே வந்தா கூட அதை கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை மெதுவாக செல்லக்கூடியவர்கள் நீங்க தான். எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லைன்னா கூட சரி என்ன பண்றது, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்ன்ற அந்த பக்குவம் உடையவர்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இப்ப எப்படிப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாருங்க. ஆதரவான செயல்களில் ஈடுபட வைக்கிறார். உங்களை எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்துறார். இது நாள் வரையிலும் எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுதுங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த பொருளாதார ரீதியா பல இழப்புகளை சந்திச்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானத்திலிருந்து நிறைய சிக்கல், உங்களுக்கு உங்களால பிரச்சனைன்றதை விட உங்களுக்கு உங்க கூட இருக்கிறவங்களால பிரச்சனைன்ற மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாகவே இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பல சங்கடங்களை நீங்க அனுபவிச்சுட்டே தான் இருந்தீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்ப மாற்றங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதா இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்கு. எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் சரியான அமைப்புக்கு உங்களுக்கு கொண்டு போகுதுங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. சிறந்த ஒரு முன்னேற்றத்திற்காக புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காருங்க. மிதுனத்திற்கு இப்ப அவர் வந்து ராசிநாதன் சப்போர்ட் பண்றது தாங்க உங்களுக்கு பலமா இருக்கு. எதை செய்தால் நல்லது, எது செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய காலமா இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்திக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம். தொழில் நல்லா இருக்கும். வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது. அதே போல நிதித்துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வக்கீலா இருக்கிறவங்க, கோர்ட்ல வாதாடுற ஜட்ஜா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இப்ப இருக்கு. அதே போல குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் தொழில் வந்து சிறப்பா இருக்கு. அதே அளவுக்கு கொடுக்கிற அளவுக்கு புதன் பகவானும் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்கிறார். நிறைய பேசிய சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு இருப்பதெல்லாம் ஒரு மாற்றத்திற்குரிய காலம் தாங்க. என்னதான் தடைகள் ஏற்பட்டாலும் அதுல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு. ஆனா மன அழுத்தம்லாம் வராத அளவுக்கு பாத்துக்கணும். ஏன்னா ஒரு சின்னதா ஒண்ணு நீங்க செய்யறீங்க, அது சரியா வரலன்னு உடனே வந்து டென்ஷன்லாம் ஆகக்கூடாதுங்க. ஏன்னா பல இடங்களில் இதெல்லாம் சந்திச்சுதானே வந்திருக்கீங்க. நிறைய கஷ்டங்களை சந்திச்சாச்சுங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேங்க. வாழ்வாதாரமே இல்லாதப்ப கூட நான் கொஞ்சம் நிறைவாதாங்க இருந்தேன் அப்படின்றவங்க எல்லாம் இருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படணும், டென்ஷன் ஆகணும்ன்றதை யோசிச்சுக்கணும். ஏன்னா அதெல்லாம் வரதா செய்யுது. இருந்தாலும் நீங்க உங்களுக்கு அதை வந்து சாதகமான பலன்களாக வரும்பொழுது இதெல்லாம் தடுக்குங்க. கோவப்படக்கூடாது. கோவப்பட்டா உங்களுக்கு சரியான வழிவகை ஏற்படாது. அதனால இப்ப குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து மாற்றங்கள் இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு, போட்டிகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்ப நீங்க ஏதாவது புதுசா ஒண்ணு பண்றீங்கன்னா அதை யாராவது பாக்குறாங்க, உங்க கூட இருக்கிறவங்க, தொழில் போட்டியா இருக்கிறவங்க பாத்துட்டாங்கன்னா அடுத்த நாள் அதே மாதிரி பண்ணுவாங்க. உங்களோட தொழிலை கொஞ்சம் கெடுக்கணும், இல்ல வந்து அதை தடைப்படுத்தணும், ஏதோ ஒரு வம்பு பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தாலும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. அது கொஞ்சம் மன சங்கடத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். என்ன இது நமக்கு வந்து வர வேண்டிய லாபம்லாம் வராம போயிடுமோ, வியாபாரம் சரியா இல்லாம போயிடுமோன்ற பதட்டம் இருந்தாலும் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஏன்னா யார் எதை செய்தால் நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரியணும். நீங்க செய்யறத அவங்க செஞ்சாலும் இல்ல அவங்க செய்யறத நீங்க செஞ்சாலும் பலன் கிடைக்காது. உங்களுக்கு உரியதுதான் உங்களுக்கு. அதனால நீங்க செய்யறத பார்த்து அவங்க செஞ்சுட்டு பெரிய லாபம்லாம் எடுத்துட முடியாது. அதே போல உங்களை நஷ்டமும் ஆக்க முடியாது. உங்களுக்கு உரியதை எல்லாம் குரு பகவான் தெளிவாக உங்களுக்கு கொடுக்கறதுனால பயப்படாதீங்க. அதே போல குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீந்துரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, தாய் தந்தை இடையே ஒற்றுமை. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வரவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அது ஒரு விஷயமே கிடையாது. அங்க கோச்சுக்கிறது அதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப சாதகமான சூழ்நிலையா போயிடும். உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஒரு சாதாரண விஷயமா போயிடுங்க அதெல்லாம். உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா எதற்கும் பெரிய ஆபத்துகளோ பெரிய பிரச்சனைகளோ கிடையாது. அதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை. நீங்க போய் சாதாரணமா பேசினாலே அவங்க வந்து வா அப்படின்ற அளவுக்கு உங்களை கூப்பிட்டுக்க கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. ஒரு நல்ல மாற்றம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் நல்லா மாத்திக்கணும். அதே போல வெளிநாடு பயணங்கள் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறவங்க தாராளமாக இப்ப செல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே நிறைய பேர் இப்ப வந்து போகக்கூடிய அமைப்புல இருந்து நிறைய பேர் போயும் இருக்கலாம். மிதுன ராசிக்கு அந்த அமைப்பு கொஞ்ச நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. அதனால ஏற்கனவே பலர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நான் போகணுன்ற முயற்சி பண்ணுவாங்க. கரெக்டா போகக்கூடிய அமைப்பு வந்த உடனே கிளம்பியிருப்பாங்க. இப்பயும் அது குறையில்லைங்க உங்களுக்கு. இப்பயும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். எது ஒண்ணுமே முயற்சி பண்ணாம கிடைக்காது. அதனால உங்களுக்கு வேணுங்கிறத தேட ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்லபடியாக எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர்லாம் வேணாங்க, வெளிநாடெல்லாம் வேணாங்க, நான் வெளியூர் போயே சம்பாரிச்சுக்கிறேன், வெளியூர்னா கொஞ்சம் கிட்ட நான் அப்பப்ப வந்துட்டு போலான்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. ஏன்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் போயிட்டு அப்பப்ப வந்துட்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும் பொழுது ஒரு மாறுதல் இருக்கும். அதே போல பொருளாதார மாற்றமும் ஏற்படும். உங்களுக்குரிய வேலை அங்கீகாரம் அந்த இடத்துல நல்லா இருக்கும். ஒரு மேலதிகாரிகள் தொல்லையில எல்லாம் இருந்து மாறக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. விருப்பம் போல செய்யக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கிறார். அதனால தைரியமாக இறங்கி எந்த வேலை வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு சில சவால்களான சில விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த பூர்வீக சொத்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து இப்ப வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் பேசக்கூடிய அமைப்பு சரியா இல்லை, இருந்தாலும் பாத்துக்கணும். சில விஷயங்களை தெளிவாக நீங்க எடுத்து சொல்லி உங்களுக்கு உரியதை நீங்க வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு சில விஷயங்கள் தவறாக போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிரச்சனை வரும், சண்டை சாடி அப்படின்ற மாதிரி போகும் பொழுது மன உறுதி இல்லாம போயிடும் உங்களுக்கு. அந்த இடத்துல ஒரு கவலை கிடைக்கும். ஏன் தேவையில்லாம இது ஒரு சொத்து, இதுக்காக நம்மகிட்ட சண்டைக்கு வராங்களேன்ற மாதிரி எண்ணங்கள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு உரியது உங்களுக்கு கிடைக்கும். மன கஷ்டம் இல்லாம வாங்கிக்கிறது உங்க கையில தான் இருக்குது.
சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பண வரவு எல்லாம் நல்ல விதமாக இருக்குது. தொழிலிலும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட உள்ளதுங்க. சில தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் எளிமையாக நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல திருப்தியாக அவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் மனதிற்கு ஏற்றாற் போல நீங்க நடக்கக்கூடிய, அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. என்ன ஒண்ணு, கொஞ்சம் வே நிறைய உழைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் அது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு வேணாலும் வேலையை கொடுங்க, ஆனா எனக்கு வர வேண்டிய வருமானம் குறையக்கூடாதுங்கிறத தெளிவா இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. குடும்பத்துல இது நாள் வரையும் இருந்து வந்த சண்டைகள் எல்லாம் நீங்கி கொஞ்சம் அமைதி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எவ்வளவோ சண்டை போட்டாச்சுங்க, வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டையாவே இருக்குங்கன்றவங்களுக்கு கூட இப்போ ஓரளவுக்கு அமைதியா நிதானமாக பேசி பழகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. அதே போல நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. நிறைய பயணங்கள் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் திருமணத்துக்கு போற மாதிரி, சுப நிகழ்ச்சிகளுக்கு, கோவில்களுக்கு, எப்படியோ ஒரு பயணமாவே இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்டது எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் நீங்க வந்து வெளியூருக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் அதிகமா இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு பொறுப்புகளை அதிகமா கொடுக்கிறார். நிறைய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். நீங்க செஞ்சா எல்லாம் சரியா இருக்குங்க, நீங்க தாங்க செய்யணும்னு பொழுது அந்த இடத்துல அந்த பொறுப்பை நீங்க ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் தயாராகவும் இருக்கணும். அதற்கு நிறைய நீங்க உழைக்க வேண்டிய அவசியமும் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு தப்பு வந்துடக்கூடாது, பேருக்கு எடுத்துக்க கூடாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருப்பதுனாலேயே கொஞ்சம் நீங்க அதற்காக பாடுபட வேண்டிய அவசியம் இருக்கும். சில நேரம் உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட அதனால ஏற்படும். கண்ணு சரியா தூங்க முடியாம இருக்கிறாங்க, நிறைய வந்து உணவு கரெக்டா எடுத்துக்க முடியல, சரியான நேரத்துல எதுவும் பண்ண முடியலன்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் அந்த பொறுப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த உரிய பலன், இந்த வேலையை நீங்க தான் செஞ்சீங்க அப்படிங்கிற அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும் பொழுது எல்லாம் சந்தோஷமாயிடும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த இடத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பை வந்து சூரியன் கொடுத்துருவாருங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல பெரிய குடும்பம், வெளியே நான் தனித்தனியா இருந்தாலும் ஒரு நல்லது கெட்டதுக்கு சேரக்கூடிய குடும்பங்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுதுங்க. பொருளாதார விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா கூட்டம் கூடுதுனாலே உங்க பாக்கெட்ல இருக்க பணம் தான் காலியாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால கொஞ்சம் பாத்துக்கணும். செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நிதானமா நடந்துக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்காருங்க.
சனி பகவான் உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கிறார். வாழ்க்கையில் இனிமேல் வந்து உங்களுக்கு கஷ்டம் வராத அளவிற்கு உழைக்கும் திறனை கொடுக்கிறார். அதிகப்படியான உழைப்பு இருக்கு, அங்கீகாரம் கிடைக்கும், பதவி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்கு. அதே போல உரிய பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், பண வரவு இருக்கும், அதாவது சம்பள உயர்வு இருக்கும். அப்ப குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. தொழிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அத்தனையும் நடக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனை எல்லாம் அதிகமா இருந்திருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதுக்கு உடம்பு சரியில்லைன்னே தெரியாது, சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். டாக்டர்கிட்ட போனா கூட அதுவா சரியானதாங்க உண்டு, இதுக்கெல்லாம் மாத்திரை மருந்து கிடையாதுங்க, இது ஆனா பெரிய பிரச்சனையும் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் உங்களுக்கே புரியாத புதிரா இருந்திருக்கும். இதை செய்யுங்க சரியா போயிடும், எக்ஸசைஸ் பண்ணுங்க சரியா போயிடும், அவ்வளவுதான் சொல்லுவாங்க. இதற்கான ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாதுங்க, இது சாதாரணமா அதுவே சரியாகக்கூடியது, ஆனா கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குந்தாங்கன்றவாங்க இருக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலம் தாங்க. குழந்தைகளால் உங்களுக்கு பெரிய மனமாற்றம் ஏற்படுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் அவர்கள் மூலமாக பாராட்டு கிடைக்கக்கூடியதா இருக்கும். பொறுப்பு, அந்தஸ்து எல்லாம் குழந்தைகள் மூலமா கிடைக்குது. மிதுனத்துக்கு பெத்த பிள்ளைகளால் கிடைக்குது. அது ஒரு சந்தோஷம் தானே. எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் குழந்தைங்களால ஒரு சப்போர்ட் கிடைக்குதுன்னும் பொழுதே நமக்கு மனமாற்றம், மன சந்தோஷம்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இப்ப இருக்கிறதுனால திருப்திகரமான ஒரு வாழ்க்கையில தாங்க இருக்கீங்க. அற்புதத்தை கொடுக்குதுங்க இறைவன். நீங்க அதை சரியாக உங்களுக்கு சாதகமாக அந்த காலத்தை மட்டும் எடுத்துட்டு போனீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல் இருக்குதுங்க. இப்ப இவ்வளவு விளக்கம் எதுக்கு நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னாக்கா, சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு புரியாம இருக்கும். நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு தெரியாம அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனையாவே இருக்க மாதிரி இருக்கும். இந்தந்த இடத்துல சாதகமா இருக்குதுங்க, இந்த இடத்துல சில விஷயங்களை நீங்க கட்டுப்படுத்திக்கோங்க, சிலதை வந்து இப்படி இருந்தாலும் நல்லதுதான் நடக்கும் நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கு மன ஆறுதலும் கிடைக்கும், ரெண்டாவது தெளிவு கிடைக்கும். அதுல இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை வெளியே எந்த பிரச்சனையும் வராத அளவிற்கு அழகாக நீங்க வந்து உங்க வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால பாத்தீங்கன்னா இப்ப நிறைய மாற்றங்கள் மிதுனத்துக்கு இருக்கு. எதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களோ அதெல்லாம் இப்ப நடக்கும். ஏற்கனவே நிறைய பிளான் பண்ணுங்க, ஒண்ணும் நடக்கலைங்க, எல்லா காரியமும் வேஸ்டா போயிடுச்சுங்கன்னவங்க கூட இப்ப அந்த காரியங்களை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சரியான பலன்கள் கிடைச்சிருங்க. இந்த காலகட்டம் அற்புதமா இருக்கு, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய காலமா தாங்க இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரையிலும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் தருது. அதே போல பாத்தீங்கன்னா முருகன் வழிபாடு, இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் போயிட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் சரி, இல்ல கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். எப்படியா இருந்தாலும் நீங்க அதை பிளான் பண்ணிக்கோங்க.
பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்கும். துளசி மாலை வாங்கி கொடுங்க, வேற ஒண்ணும் வேணாங்க. பெருமாளுக்கு ஒரு முழம் துளசி மாலையை வாங்கி கொடுத்துட்டு நின்று உங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, எல்லா மாற்றங்களும் ஏற்படும். அதே போல முருகனுக்கு செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க. பூவா கிடைச்சாலும் சரி, மாலையாக கிடைத்தாலும் சரி, வாங்கி நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க. உங்க பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அதனால வரக்கூடிய காலங்கள் எல்லாம் மிதுனத்தை பொறுத்த வரையிலும் அற்புதமான காலமா இருக்குதுங்க. அதை நீங்கள் எப்படி தெளிவாக கையாளுவதுன்னு மட்டும் பார்த்துக்கிட்டு அதை தெளிவுபடுத்திக்கோங்க. உங்க வாழ்வாதாரம் பல மடங்கு மாற்றம் அடையக்கூடியதாக இறைவன் கொடுத்திருக்காருங்க.